Manikkavasagar நரியை பரியாக்கியது. Manikkavasagar பாண்டிய நாட்டில் வைகையாறு பாயும் வாதவூரில் பிறந்தார். அவரது தாய் தந்தையர் அவருக்கு திருவாதவூரார் என்று பெயரிட்டு அழைத்தனர். வாதவூரர் வேதம் முதலிய எல்லா கலைகளையும் கற்றுக் குறைவற்ற அறிவுடன் விளங்கினார். பதினாறு வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவரது புகழை கேள்வியுற்ற பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் தமது மந்திரிகளுக்கெல்லாம் அவரை தலைவன் ஆக்கினான். வாதவூரரும் யாவரும் மகிழுமாறு நடுநிலைமை தவறாமல் நீதியை நிலைநாட்டிக் குடிகளை காத்து வந்தார். அவரது சேவையைக் கண்டு மனம் நிறைந்த மன்னன் அவருக்கு தென்னவன் பிரமராயன் என்னும் பட்டத்தைச் சூட்டி மகிழ்நான். ஞான நூல்களைக் கற்றுணர்ந்த பிரமராயரின் மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நிரந்தரமில்லாத இவ்வுலக இன்பம் பொய் என்றும் சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய்யென்றும் அவருக்குத் தோன்றியது. அதுமுதல் வாதவூரடிகள் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்குரிய முயற்சியை தீவிரமாகச் செய்து வந்தார். சோழநாட்டைச் சேர்ந்த கீழ்க்கடற்கரைக்குச் சென்று குதிரைகளை வாங்கி வரும்படி பிரமராயருக்குக் கட்டளையிட்டான் பாண்டிய மன்னன். வாதவூரரும் குதிரைகளை வாங்கி வரும் பொருட்டு திருப்பெருந்துறை என்னும் ஊரை சென்றடைந்தார். வாதவூரடிகளுடைய அன்பை அறிந்த சிவபெருமான் அவரை ஆட்கொள்ளக் கருணை கூர்ந்து திருப்பெருந்துறையில் கோயிலுக்கருகில் ஒரு குருந்த மரத்தடியில் எழுந்தருளியிருந்தார். குருந்தடியில் எழுந்தருளியிருந்த சிவகுருவைக் கண்ட வாதவூரர் பேருவுவகை பொங்க அப்பெரியவரின் அருகில் சென்று அடி பணிந்து நின்று என்னையும் ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டினார். அவரை ஆட்கொள்ளும் பொருட்டே அங்கு எழுந்தருளியிருந்த ஆண்டவனும் அருகே அழைத்து ஞானோபதேசம் செய்தார். வாதவூரர் பெருமானை பலமுறை வலம் வந்து பணிந்து தாம் அணிந்திருந்த ஆபரணங்களையும் விலை உயர்ந்த உடைகளையும் களைந்து கோவண உடை தரித்தார். வாதவூரர் பழுதிலாச் சொற்களால் பரமனை பாடினார். அவரது பாட்டைக் கேட்டு மகிழ்ந்த இறைவன் Manikkavasagar என்னும் திருநாமத்தை அவருக்கு தந்தார். Manikkavasagar குதிரை வாங்க கொண்டு வந்த பொருளை எல்லாம் திருப்பெருந்துறை கோயில் திருப்பணிக்காகச் செலவு செய்து வந்தார். அப்போது அவரோடு வந்திருந்த அரசனின் வேலையாட்கள் அவர் குதிரை வாங்க வந்த பணியை நினைவுபடுத்தினர். ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் நாளில் குதிரைகள் வந்து சேரும் என்று கூறுவாயாக என்று மாணிக்கவாசகருக்கு ஈசன் கனவில் சொன்னதை வேலையாட்கள் மூலம் பாண்டிய மன்னனிடம் கூறச் சொன்னார். பாண்டிய மன்னன் பெருந்துறையில் குதிரைகள் இருக்கின்றனவா என்று அறிந்து வரத் தனது தூதுவரை அங்கு அனுப்பினான். தூதுவர்களும் பெருந்துறையில் எங்கு தேடியும் குதிரைகள் இல்லாததால் திரும்பி வந்து மன்னனுக்கு அதை அறிவித்தார்கள். அதைக் கேட்டுச் சினம் கொண்ட அரசன் மாணிக்கவாசகரை சிறையில் அடைத்துச் சித்திரவதைக்கு உட்படுத்தினான். மாணிக்கவாசகருக்கு முன்னர் அறிவித்த வண்ணம் குதிரைகளைக் கொண்டு வர நரிகளையெல்லாம் குதிரைகளாக்கினார் இறைவன். சிவகணங்களை எல்லாம் அக்குதிரைகளை நடத்தும் சேவகர்களாகவும் ஆக்கினார். சிவபெருமான் குதிரை வியாபாரியைப் போல் வேடம் தாங்கி வெள்ளை குதிரை மீது எழுந்தருளி மதுரை நகரை நோக்கி விரைந்தார். அக்குதிரை கூட்டம் வருவதை அறிந்த அரசன் மாணிக்கவாசகரை சிறையிலிருந்து விடுவித்து அரண்மனைக்கு வரும்படி அழைத்தான். குதிரை வர்த்தகனிடமிருந்து பரிகளை பெற்றுக்கொண்ட அரசன் மாணிக்கவாசகருக்கு பரிசுகள் கொடுத்தனுப்பினான். பிறகு அரசனுடைய வேலைக்காரர்கள் குதிரைகளைக் கொண்டு போய் கொட்டடியில் கட்டினார்கள். அன்றிரவே குதிரைகள் மீண்டும் நரியாக மாறி முதலில் அந்த கொட்டடியில் இருந்த குதிரைகளையும் கடித்துவிட்டு ஓடின.
இதை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் மிகவும் கோபம் கொண்டான். கொடுத்த பொன்னை எல்லாம் திருப்பித் தரும் வரை மாணிக்கவாசகரை வைகையாற்று சுடுமணலில் நிறுத்தி வைக்குமாறு கூறினான். நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப்பெறாது ஆண்டான் எம்கோன் அருள்வழி இருப்பத். தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணன் ஆகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரைப் பெருநன் மாநகரிருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share to Siva Yazhi at துளிர் அண்டர்ஸ்கோர் இசை.